இக்கவிதை மற்றும் காணொளியை மறைந்த என் தாய்மாமன் தேவேந்திரன் அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். உயர்ந்தோங்கி வளர்ந்த மரம் உருவம் குலைந்து சரிந்தது. ஓடி ஓடி உழைத்த கரம் துடிப்பின்றி துவண்டது. தெருக்கூத்து ஆடிய கால்கள் அசைவின்றி அடங்கியது. கூட்டத்தில் ஓங்கி ஒலிக்கும் முதல் குரல் முடங்கியது. அழகிய நடமாடும் சிலை அமைதியாய் படுத்தது. எங்கள் ஒட்டுமொத்த குடும்பத்தின் தெம்பு, தைரியம், நிம்மதி, மகிழ்ச்சி அத்தனையும் பறிபோனது. இத்தனைக்கும் காரணம் எங்கள் குலசாமி மறைந்தது. தேவ இந்திரனின் பெயர் கொண்டதால் என்னவோ என் தாய்மாமன் தேவேந்திரன் மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்று விட்டார். மனிதனுக்கு மறைவு இருக்கலாம், எங்கள் அனைவரது மனதில் வாழும் மா மனிதன் மாபெரும் கலைஞனுக்கு என்றென்றும் மறைவில்லை. முறுக்கு மீசை கவிஞன் Rps Murugan. இந்த தெருக்கூத்து நாடகத்தை ஒரே வீடியோவா அப்லோட் பண்ண முடியாதுன்ற காரணத்தினால பல பாகங்களா பதிவேற்றம் செய்ய இருக்கிறேன். Rps Murugan YouTube சேனலை தொடர்ந்து அப்லோட் பண்ணுவேன். வெயிட் பண்ணி ஒவ்வொரு பாகமா பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஆ நான் எட்டு மணிக்கு வந்தேன்.
எத்தனை மணிக்கு வந்து நீங்க? எட்டு மணிக்கு வந்து சாப்பிட்டியாடா?
ஆ சாப்பிட்டேன்.
நல்லா சாப்பிட்டியா?
நான் நல்லா சாப்பிட்டேன். நீ நாரி போய் தின்னியா? என்னடா ஒரே குட்டியில இருந்து ஏஞ்சி வரீங்களா? ஒரே ஒருத்தன் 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 உயிரை அடிக்க நூத்தி ஐயோ எப்பா இருடா சாமியா, ஏ மத்தலகாரா, அவனால கண்ணு மண்ணு தெரியாம அடிக்கிறான் எப்பா. மகா ஜனங்களே,
எப்படியா கெட்டுக்காரங்க சும்மா நின்று எண்ணி பாடி.
மகா ஜனங்களே கோச்சுக்காதீங்க, யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஏண்டா வெங்கடேஷ?
எங்க கம்பெனி மென்டல் கம்பெனி, யாரும் கிடைக்கல நாங்களே இட்டு போட்டு அடிச்சுக்குவோம்.
ஏண்டா ஒன்னு அடிக்கிறான், நாங்க என்னண்டா வந்து அடிச்சான்?
அதான் நான் தான் மென்டல் ஆள், நான் இல்ல இட்டு போட்டு.
நீ ஒரே ஆளே பத்து மணில இருந்து வந்த வந்த சொன்னா இருக்கிற வாசக்காரங்க எப்படி வருது?
ஆ ஆ வரட்டுண்டா போருமா.
உன்னோட விளக்க என்ன?
என்னை ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டாங்க. வாங்க ஐயா வணக்கம்.
வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம்.
வாங்க வாய்த்தாரு வாய்த்தாரு வணக்கம்.
ஓ, நான் வாயத்தாரா?
வாங்க ஐயா வணக்கம் வணக்கம்.
வணக்கம்பா.
கற்பகமன்ற சபைக்கு அடியோன் கோடாங்கோடி வணக்கம்.
ஆஹா,
சரி பேசாதம்மா, பேசாத பேசாதீங்க. இங்க என்ன நடக்குது என்னங்க?
இங்க என்ன நடக்குதுன்னு கேக்குறியா?
தொட்டு புடுன்னு தட்டுறான் ஒருத்தன், பியாம் பியன்னு ஆட்டுறான், அவன் வந்து அடிக்கிறானுங்க. இது என்ன சிமெண்ட் ரோடா தார் ரோடா இது?
சரிப்பா, இங்க என்ன நடக்குதுன்னு கேக்குறியா?
சரிங்க. ஆ என்ன ஒண்ணு தெரியாம என்னத்துக்கு வந்து ஆட்டம் ஆடுறதுக்கு?
இது என்ன ஊருப்பா இது?
பாக்கு வாங்கினது யாரு?
நான் தான்.
நீ தானே?
ஆமா, நான் தான்.
சோறு வாங்கி கொடுத்தது யாரு? அது எதுவுமே ஆட்டம் ஆடுற ஊருன்னா தெரியாம மயிரை புடுங்கிறதுக்காக வந்தீங்க ஆட்டம் ஆடுறதுக்கு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டத்தை சேர்ந்த சு கள்ளிப்பாடி நன்னகரம்.
ஆமா. ஆ சரி பேசாத.
இங்க எதற்காக நாடகம் தெரியாதா?
எதற்காக தெரியாதுங்க.
இதோ காலம் சென்ற தேவேந்திரன் ஐயாவை முன்னிட்டு இதோ நான்காம் பதிவு அடைய வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
சாலோக சாரூப சாயுச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் பதிவு அடைய வேண்டும்.
ஆ
முத்தி மத்து சேர்வதற்காக நாங்கள் நாடகம் நடிக்க வந்திருக்கோம்ப்பா.
நாடகம் நடிக்க வந்திருக்கீங்க.
ஆமாப்பா, நாங்க யார் தெரியுமா? இதே கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டத்தை சேர்ந்த பக்கத்து கிராமமாக விளங்கி வரக்கூடிய சிவானூர் நன்னகரத்திலிருந்து ஸ்ரீ கற்பக விநாயகர் நாடக சபாவை கொண்டு வந்து கேள்விக்காக ஓரிரு நாடகம் நடத்தி வந்திருக்கிறோம்.
யாருங்க? ஆ சரி. ஆ இருந்து ஆ
நாடக நடிகர்
ஆண் எட்டு பெண் எட்டு ஆக மொத்தம் பதினாறு பேர்.
ஆ ஆ ஆ பதினாறு பேர்.
ஆமாப்பா.
ஆமா, ஆம்பளை பொண்டாட்டி பொண்டாட்டி ஆம்பளை ஜோடி ஜோடியா ஜோடி ஜோடியா ஜோடி ஜோடியா வந்து
அடங்க அப்பா, உங்க பொண்டாட்டிலாம் இட்டு வந்துக்கிறீங்க.
ஏண்டா?
ஏற்கு நீ சனி ஆகிட்டு போறதுக்கா?
மாமா கை கொடு மாமா.
அதான் அடிக்கூடாது பாரு.
இவ்வளவு நாள் அடிச்ச பாரு, ஓத்தா அது அடியாவே தெரியல.
ஆ யார் ஆத்தா?
இன்னைக்குதான் நீ ஆம்பளை ஆட்டமே அடிக்கிறிய.
இது ஆள் கூப்பிட்டு
போட எவனும் இருந்தா போறான். ஏண்டா வாத்தியாரா?
ஏன்டா வாத்தியார?
வாத்தியாரா
ஆஹா,
ஏன்னாடி அரியா பிள்ளை இருந்தாலும் ஒரு
இவனு
உண்மைதான்.
அரியா பிள்ளை ஒரு ஜமா போட்டாரு. அரியா புள்ளிக்கு தகுந்த மரியாதை கொடுக்கணும்.
அது வாத்தியார் வாத்தியார் காலில் வாத்தியார் அடிக்க
வாங்க வாத்தியாருன்னு சொல்லு. ஏன்டா வாத்தியாருன்னா அப்புறம் ஏன்டா அவன் ஆள் வச்சு அடிக்க மாட்டான்?
சரிப்பா.
அடிக்கிறதுக்குன்னு தீனி போட்டு வளர்க்குறேன் இவங்க எல்லாத்தையும்.
சொன்ன ஒரு எவன் தான் அடிக்க மாட்டாங்க.
பையன் நானு
இல்லை மாமா மாமா
மாமா வணக்கம்ப்பா.
ராஜா
வணக்கம் அண்ணா.
சரி சரி சரி.
வணக்கம் வாத்தியாரா.
ஆணெட்டு பெண்ணெட்டு ஆக மொத்தம் பதினாறு பேரு.
வாத்தியாரா இருங்க வாத்தியாரா, உங்களுக்கு பெருமையா ஒரு ஒரே ஒரு பாட்டு.
என்ன பாட்டு கேட்கறது?
வாத்தியார ஒரு பாட்டு பாடிடுறேண்ணா.
சரி பாடுறா, வாசியாட கேட்டுக்கிறோம்.
வா வா வாத்தியாரே
வா வா வாத்தியாரே
கொஞ்சம்
நானா?
உன் இஷ்டப்படி அந்த பையன் கொஞ்சம்
சரிதான். மேல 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 மேல.
போதுடாப்பா போதுடாப்பா.
அதான் வேலை அவருக்கு.
நானூறு ரூபாய் ஆகிக்கிறப்பா.
ஓ வாங்கல.
நானூறு ரூபாய். ஆ போதுடாப்பா.
வந்த வந்த உடனே வாத்தியாரு ஒரு குவாட்ரு எந்த ஊருன்ற கேட்பாங்க. வாத்தியார் ஒரு குவாட்ரு குவாட்ரு.
ஐயோ போதுடாப்பா போதுடா சாமி.
கையை கொடுத்தா மாயமிஸ்கா போறங்கிற மக்கள்.
ஐயோ சரிங்க வாத்தியார்.
ஆஹா சரிப்பா.
ஆ ஆ சரிங்க.
ஆணெட்டு பெண்ணெட்டு ஆக மொத்தம் பதினாறு பேர் வந்திருக்கிறோம். எப்படி இருக்குது?
ஆ எந்த குறையும் இல்லை.
என்னத்துல புரிகிறது?
பதினாறு என்பது ஒரு கெட்ட நாளை குறிக்கும். ஒரு ஆளை சேர்க்க வேண்டும், இல்லை ஒரு ஆளை குறைக்க வேண்டும்.
எப்பா இதோ எங்க கற்பக விநாயகர் நாடக சபையிலே யாரு வந்தாலும் வேணாம் என்று சொல்ல மாட்டோம்.
ஆ ஆ ஆமா
வரவங்களை வாங்க வாங்க என்று கூட்டுக் கொள்வோம்.
ஆமா. ஆ பார்த்தாவே தெரியுது, ரெண்டு மூட்டை அரிசிக்கு வந்துக்கிறானுங்களாட்டக்குது.
அதனால நீ ஒரு ஜமா வரிய நீ அதே வந்த உடனே
அதான் இருபத்தி ரெண்டு பேர் இருக்குது.
அரிசியை வடிச்சு கொட்டணும். இருபத்தி ரெண்டு பேர் எங்கடா அவர் டாட்டா அரிசி வித்தாரா கொடுக்குறது காசு எங்கடா இருக்கிறீங்க ஆளுங்க?
ஆ பின்ன அப்படிதான் கொடுத்தா ஒண்ணு இன்னைக்கு.
அதான் தருவாங்க.
சரிங்க, உங்க கம்பெனிக்கு வந்து விட்டோம்.
சரிப்பா. ஆஹா முதல் முதலாக யாரை வணங்க வேண்டும் என்றால் மாதா பிதா குரு தெய்வம்.
யார் யார் வணங்க வேண்டிய யார் யார்? ஆ ஆ ஆமா, தெய்வமா தெய்வம் எங்க இருக்குன்னு எண்ணிக்கால வாதாரா எனக்கு தெரியும்.
தெய்வம் எங்கடா இருக்குது? நான்காவது இடம் இருக்கிறது. எங்க இருக்குது?
பன்னெண்டு மணிக்கு என் கூட வா, ஒயின் ஷாப்புக்கு நான்
வாத்தியார வருவாண்டா.
தெய்வத்தை என் கூட வந்து பாரு.
ஆஹா
முதல்ல நீ சாமி கும்பிடுறியா இல்லையோ, மாலை போட்டுக்கிறான் பேருன்னு, மறுநாள் மாலை கட்டிடுறான்.
ஆஹா உண்மைதான். ஆஹா
ஏய் என்னை ஒருத்த ஆட்ட முடியாது, என்னை ஒருத்த அடிக்க முடியாது.
ஏன்னா ஐயப்பா.
மாலை போடுற வரைக்கும் ஐயப்பா, அதுக்கப்புறம் ஓப்பா அப்படின்னு ஐயோ அப்பா அப்படின்றான்.
சரி சரி.
பேச்சு அந்த மாதிரி வருது.
அப்படியே இருந்தாலும் யாரை வணங்க வேண்டும் என்றால் இதோ மாதா பிதா குரு தெய்வம் சொல்லக்கூடிய பேசக்கூடிய தெய்வம் இருக்குது.
யாரு? ஆ ஆ ஆ சரி வாங்க வாங்க.
தாய் தந்தைமார்களை வணங்கி அதுக்கப்புறம் சொல்லலாம்.
கொண்டு வந்தார் உங்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருக்கிறார்கள்.
எப்பா இதை பேசக்கூடிய தெய்வத்தை வணங்கி விட்டாய்.
சரிங்க, பேச முடியாது. ஆ
அதை இருக்கிற விநாயகர் பெருமான வணங்கி அதுக்கப்புறம் கதை சொல்லலாம்.
சரி வாங்க வணக்கம்.
தனக்கு முன்னோர் முந்தி முந்த கடவுள். தனக்கு முன்னோர் முந்தி முந்த கடவுள். தனக்கு முன்னோர் முந்தி முந்த கடவுள். கணபதி ஐயாரே வாரா. அரே பத்தா
கணேசா, ஆ இல்ல பத்து இல்ல கணேசா, நூத்தி பதினஞ்சு ஆச்சு, நூத்தி இருபத்தஞ்சு ஆச்சு, நூத்தி முப்பத்தஞ்சு ஆச்சு, நூத்தி நாற்பத்தஞ்சு ஆச்சு.
ஆ சிசியாங்கிறது சிசியாங்கிறது.
ஓ நான் சீசாங்கன்றேன்.
ஹாய்
எங்கள் ஐயா கணநாதா உங்கள் பாதம் போற்றி. எங்கள் ஐயா கணநாதா உங்கள் பாதம் போற்றி. எங்கள் ஐயா கணநாதா உங்கள் பாதம் போற்றி. அடியே வண்டி வேலை மலரடி சாட்சி. நீ வரணும் என்றாலே உன் வாகனம் எதிரியாகும். நீ தரணும் என்றாலே உன் கனிகளும் பலமாகும். நீ அமர்ந்திருந்த குலக்கரையில் ஒரு அரச மரம் இருக்கும். தாமதங்கள் கூடாது, தாங்களினால் முடியாது. அப்படியே ஐயா சனநாதா, ஐயா புள்ளாரப்பா, ஆ ஓம் கணேசா,
ஏய் ஐயா கணநாதா, ஏய் அப்பா புள்ளாரப்பா, ஏய் அப்பா ஓம் கணேசா.
ஓம் கணேசா, கணேசா உங்கள் பாதங்களுக்கு சின்னஞ்சிறு கண்மணி கொடானு கோடி வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ பாலார்களே அப்பா பாலார்களே பதிமூணு பாலா பாலர் அப்பா என் பார்த்த வருந்தபடியால்
ஆ
ஆமா
என்றென்றைக்கும் சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
விநாயகர் பெருமானே, போயிட்டு வரீங்களா?
ஆ ஆ போயிட்டு
போங்க சாமி, போங்க
போயிட்டு வாங்க.
போயிட்டு போயிட்டு வரப்பா.
போ சார், போ சார், தேவி சரஸ்வதி
போயிட்டு வாங்க. அவன் தேவி சரஸ்வதி
வேண்டுமடியான தேவை
ஐயா வேண்டுமான தெய்வத்தை வேண்டியாகிவிட்டது.
வேண்டியாகி விட்டது.
வேண்டுமான தெய்வத்தை வேண்டியாகிவிட்டது.
ஆஹா,
வேண்டுமான தேவை வேண்டியாகி விட்டது.
பெற வேண்டிய ஆசீர்வாதம் பெற்றுவிட்டோம்.
ஆமா, நாடகத்தோட விளக்கம் தேவை.
நாடகத்தோடைய விளக்கம் தேவை. ஆமா, கம்பெனி வாத்தியார் வருவார், நாடகத்தை சொல்லுவார்.
யார் வரணும்ப்பா?
வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
வணக்கத்திற்கு பதில் வணக்கம். வேண்டுமான தெய்வத்தை வேண்டியாகிவிட்டது.
வேண்டியாகிவிட்டது.
இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகத்தின் விளக்கம் தேவை.
சரி.
ஆமாங்க.
எப்பா இத சு கள்ளிப்பாடி நன்னகரத்திலே இத காலம் சென்ற தேவேந்திரன் ஐயாவுக்காக நாடகம்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
எப்பா தாய்மாரே தந்தை மாறே தல சிறந்த பெரியோரே, தாய்மாரே தந்தை மாறே தல சிறந்த பெரியோரே, அண்ணன் மாறே தம்பி மாறே அக்கா தங்கை அணி வருவாருங்கள், நீங்கள் அமைதியாக தெருக்கூத்தை பாருங்கள்.
ஆ
நீங்க அமைதியாக கேளுங்கள்.
வெங்கடேசு, பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்த தாய் தந்தைமார்கள் நம்மளுடைய வீட்டில் இருப்பார்கள்.
சொல்லுங்க ஐயா. ஆமாங்க.
ஆனா இன்று இரவு நாடகத்துக்கு நம்மளுக்கு தாய் தந்தைனா யாருடா?
ஆ, இவங்க தான் பெறாத தாய் தந்தை.
நம்மளை பத்து மாதம் பெறாத தாய் தந்தைமார்கள் இவங்க இருந்தாதான் நம்மளுக்கு எல்லாம் உண்டு உண்டு தெரியுமா?
ஆமா, ஆதரவு உண்டு.
அது மட்டும் கிடையாது தம்பி, ஆசைப்பட்டு தெரு கூத்து வேஷம் போட்டு ஆட வந்தோம்.
ஆமா, சொல்லுங்க. ஆசைப்பட்ட தெருக்கூத்து வேஷம் போட்டு ஆட வந்தோம்.
ஆசைப்பட்டு தெரு கூத்து வேஷம் போட்டு ஆட வந்தோம். பேசுகின்ற வார்த்தையில பிழை இருந்தால் பெரியோரே பொறித்திடு, உங்க பிள்ளை போல எங்களையும் திருத்திடு.
ஆசைப்பட்டு தெருக்கூத்து வேஷம் போட்டு ஆட வந்தோம். நாங்க
பேசுகின்ற வார்த்தையில பிழை இருந்தால். இந்த சின்னஞ்சிறு வயசுல இந்த தெருக்கூத்து மேல ஆர்வம் வச்சிருந்ததுனாலதான் நம்ம தெருக்கூத்தாட கொண்டு இருக்கிறோம்.
ஆமா, கண்டிப்பா
ஆசைப்பட்டு இந்த தெருக்கூத்துக்கு வந்திருக்கிறோம்.
வந்திருக்கோம்.
அது மட்டும் கிடையாது, இந்த ஊர்லயும் நாடகாசிரியர் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள்.
ஆ, இருக்காங்க.
இந்த ஊர்லயும் கத்துக்கிட்டு ஆடணும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமாங்க.
அப்படி கற்றவங்க நம்ம கிடையாது.
ஆ,
எப்பா நம்ம இன்னும் என்னென்ன கற்றுக்கிறோம்?
என்னென்ன
பாரதோ ராமாயணம் பல புராணம் படிச்சவங்க,
பரதோரமாயணம் படப்புராணம் படப்புராணம்.
பாரதோ ராமாயணம் பல புராணம் படிச்சவங்க, மேலான கல்வி நானும் மிகுதியாக கற்றவர்கள் வாருங்கள், நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து பாருங்கள்.
பெரியோரே, அண்ணன்மலைக்காமலே அரவிந்த் பெரியோரே, வாருங்கள் பூஜை பாருங்கள், வாருங்கள் பூஜை பா.
அப்படி இந்த நாடகத்துக்கு வர வேண்டும் என்றால் பாரதம் ராமாயணம் இதிகாசங்கள் எல்லாம் படிச்சவங்க மட்டும்தான் இந்த தெருக்கூத்து ஆட முடியுமா?
ஆ, வர வேண்டும் என்றால் முடியாதுங்க.
மற்றவங்களுக்கு ஆட முடியாது.
ஆமா,
கற்றவருக்கு தான் தெரியும் கல்வி பெருமை, தெரியாது.
மற்றவருக்கு தெரியாது.
இந்த ஊர்ல வந்து தாம்பலம் வாங்கும் போது ஐயா சொன்னாரு, இது நாடகம் ஆடின ஊர் ஐயா, நீங்க சிறப்பா ஆட வேண்டும், கர்ண வேஷம் தான் மெயினா ஆடணும்னாங்க.
ஆமா. ஆ, ஆமா. ஆ, கண்டிப்பா.
அதே மாரி எந்த குறை இல்லாமல் ஆடதான் நாங்க வந்திருக்கிறோம். அது மட்டுமா, இது எப்பேற்பட்ட சபைடா இது?
ஆமா. ஆ, எப்பேற்பட்ட சபை.
திருமகள் கீடாச்சமோங்கு சீர்சபையில் நாடகத்தை, திருமகள் கீடாச்சமோங்கு சீர்சபையில் நாடகத்தை சிற்றறிவுக்கு ஏற்றவாறு கற்ற கல்வி இதுதான் என்று ஆடுறோம். இது சிவா நூறு மணி ஜமா குணம். ஏப்பா ஏதோ அவ்வளவு கற்றவன் நம்ம கிடையாது.
ஆ, ஆமா.
இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் எதுவென்றால் பாப்பா
என்னவென்றால்
பரவாயில்ல.
ஆதியாரே இது பண்ணா நாடா இது?
கெட்டிக்காரர் காசு போடல, காசு போடுங்க.
ஆமா, நான் போனா வந்து போட்டு போடா. நீ ரெண்டு ரூபாய்
சரிப்பா, என்ன நாடகம்டா?
நாடகம் நான் சொல்றத வச்சு போயா.
என்ன நாடகம்?
நந்தினி நாடகம் ஐயா.
நந்தினி நாடகம்.
ஏழுனாச்சுக்க மூணு செத்துருவோம் என் கையில வச்சிடறேன் கட் பண்ணிப்பா.
மாமா எல்லாம் கண்மணி நாடகம்.
சரிப்பா, இன்று இரவு நடந்தக்கூடிய நாடகம் ஊரார் விருப்பத்தின்படியே ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கி வரக்கூடிய கர்ணன் காண்டிபன் சண்டை என்னும்
நாடகம் ஆ ஆ சரி சரி. கர்ணன் காண்டிபன் சண்டை
பதினேழாம் நாள் அமர் கர்ண மோட்சம்.
பதினேழு நாள் அமர் கர்ண மோட்சம்.
சுருக்கமா சொல்ல போனால் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சண்டை ஏற்பட்டு பத்தெட்டு பதினெட்டு நாள் சண்டை ஏற்பட்டு பதினாறாவது நாள் அமர் முடிந்து விட்டது.
ஆமா ஆ ஆமா ஏற்பட்டு முடிந்து விட்டது.
இன்று இரவு நடந்தக்கூடிய நாடகம் பதினேழாம் நாள் அமர் என்னும் கர்ணன் காண்டிபன் சண்டை என்னும் கர்ண மோட்சம்.
பதினேழு நாள் அமர் என்னும் ஆமா ஆ கர்ண மோட்சம்.
இந்த நாடகத்தை நடத்த உள்ள முள்ள வந்திருக்கிறோம்.
ஆ
இந்த நாடகத்தில் எத்தனை பிழைகள் இருந்தாலும் உங்க வீட்டில் சென்று சிறு குழந்தைங்க தவறு செய்துவிட்டு எப்படி மகனை வாடா என்று அணைத்துக் கொள்கிறீங்களோ அது மாதிரி எங்கள் பதினாறு உங்க வீட்டு பிள்ளை.
இருந்தாலும் ஆமா ஆ ஆமா எங்க பதினாறு பேத்துல ஒரு ஆள் தவறு செஞ்சாலும் பக்கத்துல தாங்க இது எங்க வாத்தியார் வீடு, மணி வீடு.
ஆஹா.
இந்த தெரு எத்தனை தெருவுக்குதான் தொடர்ந்து எடுத்து முறத்தை எடுத்து அடிங்க. ஆமா ஐயா, நானா பார்க்க வேணாம்.
எங்க ஊர்ல இது? சரிப்பா, எந்த தவறு செய்ததாலும் உங்க வீட்டு பிள்ளை போல் எங்களை பாவித்து இரு கரங்களை கூப்பி சிறந்தான வணக்கிறேன்.
ஆ ஆமா பாவித்து ஆ கோடாகோடி வணக்கம்.
வணக்கம். இதோ முதல் முதலாக டெல்லி அஷ்டாபுரம் தாண்டி வரக்கூடிய விளங்கி வரக்கூடிய டெல்லி அஷ்டாபுரம் தாண்டி வரக்கூடிய துரியோதனன் தர்பார்.
ஆ நாடகத்துக்கு கதாபாத்திரமா விளங்கி வர முடியானா? ஆ
அவரால் கதை துவக்கம்.
துரியோதனன் தர்பார்.